Hi friends, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் ரேஷன் அரிசி இருந்தால் போதுங்க. வீட்டிலேயே அட்டகாசமான சுவையில் சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு ஈவினிங் டைமில் இது போல் ஹெல்த்தியாக டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே டைமில் இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. என்னுடைய சேனலில் cooking tips, easy and tasty and healthy recipes நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. தூசி மண் எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் அரிசியை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா வறுபட்டு வரணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இன்னமும் இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், அரிசி நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நம்ம நார்மலாக பொரி அரிசிலாம் வறுப்போம் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே டைமில் பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாத்திரம் சூடாகிறதுக்குள்ளே நீங்கள் அரிசி சேர்த்தீங்க அப்படின்னா அரிசி சீக்கிரம் வறுபடாது. இதான் சரியான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா சூடாகட்டும். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் எந்த நட்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு.
எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரைக்கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பச்சை கடலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வறுக்காத பச்சை கடலை. இப்போ இதையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் சர்க்கரைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கொதிச்சு கரைஞ்சி வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு கரைஞ்சிருச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்ச மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரிசி வறுத்து சேர்த்துருக்கனால சீக்கிரமே நம்மளுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்றி வெந்து வந்துருச்சு. இது இன்னமும் நல்லா கெட்டியாகணும். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய நிலக்கடலையே நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, கையில் நம்ம கொஞ்சமாக எடுக்கும்போது கொஞ்சம் கூட கைகளில் ஒட்டக்கூடாது. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டோ இந்த மாதிரி ஒரு ட்ரேலையோ சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே சேர்த்துட்டு அதை நல்லா செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஸ்பூனோ வச்சு நீங்கள் விருப்பப்பட்ட சேஃபுக்கு நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா செட் பண்ணியாச்சு. இப்போது இது முழுமையாக சூடு ஆறட்டும். இதே போல் ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ் நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் கமெண்ட் பாக்ஸில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ இது நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் விருப்பப்பட்ட ஷேப்புக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவை நைஸாக அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு கட் பண்ணும்போது உடஞ்சிரும். இதே போல் ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிக்கு ப்ளீஸ் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பீஸையும் நல்லா கட் பண்ணியாச்சு. நீங்கள் இதை அப்படியே கூட சாப்பிடலாம். நான் அழகுக்காண்டி மேலே முந்திரி பருப்பு வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ரேஷன் அரிசியை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் இதில் நம்ம நிலக்கடலை நட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் கேட்டு வாங்கி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே எளிமையான முறையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். இப்போ பாருங்கள், இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, எந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. அப்படியே வாயில வச்சோன்னே கரைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.